நண்பர்களுக்கு வணக்கம். இது சி. சிவகுமார். இன்னைக்கு நம்ம ஒரு புனைவு கதையை பார்க்கலாம். புனைவின் பெயர் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி. பாரியின் மனைவி ஆதினி. பாரியும் ஆதினியும் திருமணமான புதியதில் ஒரு காட்டுப்பகுதியில் தேரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆதினி பாரியிடம், கொஞ்சம் மெதுவாக செல்லக்கூடாதா என்று கேட்டாள். தேரின் அதிர்வு அவளுடைய குரலிலும் இருந்தது. அவள் குரலில் இருந்த விளக்கத்தை உணர்ந்து பாரி புன்னகைத்தான். மெதுவாகத்தான் சென்று கொண்டிருக்கிறேன். நீ என் புரவிகளின் வேகத்தை இன்னும் உணர்ந்ததில்லையே. வேண்டாம் வேண்டாம், மெதுவாகவே செல்லுங்கள். பாரி சேனத்தை மெதுவாக அசைத்து அந்த அசைவு மொழியில் புரவிகளிடம் தளநடையில் போகச் சொன்னான். புரவிகள் வேகம் குறைத்து சீரான தாளத்தில் செல்லத் தொடங்கின. தேரின் அதிர்வு குறைந்தது. இந்த வேகம் போதுமா? பாரி கேட்டான். ஆதினி அதற்கு பதிலேதும் சொல்லவில்லை. அவள் அந்த அடர்ந்த காட்டில் மரங்களையும் செடிகொடிகளையும் பசுமையை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாள். பச்சை அவள் கண்களில் ஊறி திளைத்தன. அவள் மேனி முழுக்கவே பச்சை வாசனை வருகிறதோ என்று பாரி யோசித்தான். சட்டென ஒரு காட்டு முயல் பாதையின் குறுக்கே வந்து மறுபடியும் புதருக்குள் ஓடியது. புரவிகள் சட்டென தயங்கி ஓடின. தேர் மெல்ல குலுங்கியது. அந்த அசைவில் ஆதினியின் தோள் பாரியின் தோளோடு உரசி சட்டென விலகியது. நீங்கள் இந்த பாதையை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? வழக்கமாக இந்த பாதையில் நாம் வந்ததே இல்லையே, ஆதினி கேட்டாள். அதற்கும் பாரியிடம் இருந்து மையமான புன்னகையே வெளிப்பட்டது. சட்டென காற்று மேலோங்க ஆதினியின் மெல்லிய மேலாடை காற்றில் எழுந்து ஆடியது. அதை தன் விரல்களால் பற்றி எடுத்து ஆதினியின் கைகளில் கொடுத்தான். முதல் முறையாக ஆதினியின் தந்தையை காணச் சென்ற போது ஆதினி தான் வரவேற்றாள். கூரிய அவள் நாசியும் தீர்க்கமான பார்வையும் மெல்லிய இசை போன்ற மொழியும் பாரியை ஈர்த்து கட்டியது. பாரியை சுற்றி பகை வலுத்து கொண்டே இருந்தது. எப்போது வேண்டுமானாலும் பெரும் போர் மூளக்கூடிய சூழல். அவன் குலத்தின் பாரம்பரியமான மருத்துவர்கள் ஒரு பெரும் போர் நடந்தால் ஆதினியின் தந்தையின் உதவி நமக்கு தேவைப்படும் என்றார்கள். ஆதினியின் தந்தை ஒரு பெரிய மலையை ஆளும் மருத்துவ குலத்தின் தலைவர். அவரிடம் போரில் விழும் வீரர்களுக்கு சட்டென உதவக்கூடிய மருந்துகளை பற்றி அறியவே வந்தான். அந்த குலத்துடன் சிறிது காலம் தங்கி அந்த மருத்துவ முறைகளை அறிந்து கொள்ளவும் மருத்துவர்களை அங்கிருந்து தன் பரம்பு மலைக்கு அழைத்துச் செல்லவும் எண்ணினான். ஆதினியின் தந்தை ஆதினியைத்தான் அவனுக்கு ஆசிரியராக நியமித்தார். மெல்ல ஆதினியின் கூரிய அறிவிலும் சொக்க வைக்கும் அழகிலும் மயங்கினான் பாரி. மருத்துவம் வேண்டி வந்தவன் மாதுவையும் அவள் தந்தையிடம் வேண்டி நின்றான்.
திருமணம் இனிதாக நடந்தேறியது. ஆனால் ஏனோ ஆதினிக்கும் பாரிக்கும் இடையில் சொல்ல முடியாத ஒரு இருள் திரை. அவள் மனம் முழுக்கவே மருத்துவம் நிறைந்திருந்தது. பாரியால் அந்த இருளை விலக்கி அவளுள் நுழையவே முடியவில்லை.
ஒரு பௌர்ணமி இரவில் பலகணியில் உலவிக்கொண்டே ஆதினியிடம்
பாரி கேட்டான், ஆதினி, இந்த உலகத்தில் நீ ஏதாவது ஆசைப்படுகிறாயா? நிறைவேறாத ஆசை உனக்கு ஏதாவது இருக்கிறதா? நான் நிறைவேற்றுகிறேன் என்று கரங்களை பற்றினான். மெதுவாக அந்த கரங்களை விலக்கியபடி அவள், இல்லை, எனக்கு அப்படியான ஆசைகள் எதுவும் இல்லை. இல்லை ஆதினி, உன் கண்கள் குழைகின்றன, தாழ்கின்றன. ஏனோ என்னிடம் உனக்கு விளக்கம் இருக்கிறது. என்னால் அந்த திரையை தாண்டி உன்னுள் நுழையவே முடியவில்லை. சொல், உன் ஆழ்மனதில் ஏதாவது ஏக்கம் இருக்கிறதா? என்னால் அதை களைய முடியுமா? வேந்தே, நான் சிறு வயதிலிருந்தே தந்தையுடன் வளர்ந்தவள். மருத்துவம் மட்டுமே என் மனம் முழுக்க நிறைந்திருக்கிறது. என் ஆழ்மனதில் ஒரு நீண்ட நாள் ஆசை இருக்கிறது. என் தந்தை ஒரு முறை ஒளிரும் நாகக்கல் பற்றி கூறினார். நாம் வாழும் இந்த காடு கடும் நஞ்சால் சூழ்ந்தது, நாகங்களால் சூழ்ந்தது. நாகங்கள் இருந்தால் நம்மை கொடிய நஞ்சு சூழாது. அதை நான் எனக்கு வேண்டும் என்று கேட்கவில்லை. அந்த ஒளி, சிவந்த ஒளி, செந்நிற ஒளி ஒரு முறை நான் தரிசிக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே வாழ்வில் பிணிகளை போக்கும் மருத்துவச்சியான எனக்கு அந்த ஒளியை ஒரு நாள் தரிசிக்க வேண்டும் என்று ஆழ்மனதில் ஆசை இருக்கிறது. அடுத்த சில வாரங்களிலேயே பாரி ஆதினியை கானுலா செல்ல அழைத்தான். அவள் வழக்கம் போல வர மறுத்தாள். அரிய மூலிகைகள் இந்த காட்டுப்பகுதியில் இருக்கிறது என்றும் தேர்ந்த மருத்துவர்களைத் தவிர அந்த பகுதியில் வேறு யாருக்கும் அனுமதி இல்லை என்றும், நீ வந்தால் மேலும் மேலும் புதிய மூலிகைகளை கண்டறியலாம் என்றும் வற்புறுத்தி அந்த பிரத்யேகமான காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்றான்.
காட்டில் வெண்ணிறப் புரவியின் வால் என வழியும் ஓர் அருவிக்கு அருகே அவர்களின் தங்கும் கூடாரங்கள் அமைக்கப்பட்டன.
எப்போதும் தம்புராவின் இசைப்போல அருவியின் மெல்லிய சத்தமும் ஓடையின் சலசலப்பும் பறவைகளின் பாடும் சத்தமும் அங்கே சூழ்ந்திருந்தது. பாரியும் ஆதினியும் சில சேடி பெண்களும் ஓரிரு மெய்க்காப்பாளர்கள் மட்டுமே அங்கே இருந்தார்கள். பாரியும் மெய்க்காப்பாளர்களும் வேட்டைக்குச் சென்று சிறு உயிர்களையும் பழங்களையும் கிழங்குகளையும் சேகரித்து வந்தார்கள். ஆதினி சேடி பெண்களுடன் சென்று மூலிகைகளை சேகரித்து வந்தாள். பகல் பொழுது முழுக்க ஆடிப்பாடி பேசி சிரித்து உண்டு மகிழ்ந்து கழிந்தன. இரவில் நிலவொளியில் வெண் அருவியில் பாரியும் ஆதினியும் குளித்து திளைத்தார்கள். ஏனோ அவர்களுக்குள் ஒரு நெருக்கம் கூடி வரவே இல்லை. அருவியில் நீர்த்திரை அவர்களுக்கு இடையே குளிர்ந்து நின்றது. மூன்றாம் நாள் காலை மொத்த பரிவாரங்களையும் திருப்பி அனுப்பிவிட்டு ஒரு விரைவு தேரில் வழக்கமாகச் செல்லும் பாதை வழியாக அல்லாமல் காட்டுப்பாதையில் ஆதினியை பாரி அழைத்துச் சென்றான். ஆதினி 3 முறை கேட்டுவிட்டாள். வேந்தே, நாம் எங்கே செல்கிறோம்? இது வழக்கமான பாதை அல்ல அல்லவா? ஆம், இது நாம் வழக்கமாக பயன்படுத்துகின்ற பாதை அல்ல. இது அவசரகால பாதை. நம் ஒற்றர்களுக்கும் தளபதிகளுக்கும் குலத்தலைவர்களுக்கும் குலங்களின் தலைவனான எனக்கு மட்டுமே தெரிந்த பாதை. நாம் ஏன் இந்த பாதை வழியாக செல்கிறோம்? இந்த பாதை உனக்கும் தெரிய வேண்டும் அல்லவா? ஒரு காட்டு அணில் மரத்திலிருந்து வேகமாக இறங்கி வந்து தூரத்தில் தேர் வருவதைக் கொண்டு வாலை இருமுறை சுழற்றி சுழற்றி ஏதோ மொழியில் சத்தமாக ஏதோ பேசி மறுபடியும் மரத்தில் வேகமாக ஏறிச் சென்றது. ஏதோ ஒரு மரத்திலிருந்து மயில் ஒன்று தன் தோகையை குறுக்கிக் கொண்டு தாவி இறக்க விரித்து பறந்து சென்றது. ஆதினி, நாம் சற்று இளைப்பாறலாமா
என்றான் பாரி.
இளைப்பாறுவதா? மாலை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் நாம் மையப்பாதையை அடைய எவ்வளவு தூரம் செல்ல வேண்டியிருக்கும்?
இரவு வருவதற்கு முன் நாம் கோட்டையில் மாலையை அடைந்துவிட வேண்டும் அல்லவா என்றாள் ஆதினி.
ஆனால் நான் உனக்கு ஒன்றை காட்டவே இவ்வழியாக அழைத்து வந்தேன். ஓ, என்ன? ஏதாவது அரிய வகை மூலிகையா? அல்லது பட்டைகளா? அல்லது மருத்துவ மலர்களா? இல்லை அரிய வகை மருத்துவ சுனைகளா? ஆதினி, இல்லை என்று தேரை ஓர் இடத்தில் நிறுத்தினான் பாரி. தேர் நின்றவுடன் இருவரும் இறங்கினர். தேரின் அதிர்வு இரண்டு உடல்களிலும் இருந்தது. நாம் எங்கே செல்லப் போகிறோம்? ஆதினி, சொல்லுகிறேன், வா என்னோடு. அனிச்சையாக அவள் கையை பிடித்தான் பாரி. வழக்கமான ஒரு சின்ன அசைவோடு அதை தவிர்த்து அவன் பின்னால் நடந்தாள் ஆதினி. அவர்கள் கொடிகளும் செடிகளும் அடர்ந்த ஈரடி பாதையில் நடந்து மேடேறினார்கள். ஆதினி, மருத்துவம் என்பது மனித உடலைத் தவிர தாவரங்களைப் பற்றியும் அறிந்து கொள்வது தானே? ஆம், தாவரங்களைப் பற்றியும் அறிவது தான். அப்படியென்றால் தாவரங்களுக்கு மொழி இருக்கிறதா? அவை ஒன்றை ஒன்று பேசிக்கொள்ளுமா? ஒரே வகையான மரங்கள் ஒரே வகையான செடிக்கொடிகள் பேசிக்கொள்ளும் என்றும் உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளும் என்றும் என் தந்தை கூறியிருக்கிறார். வேந்தி, நாம் வெளியில் பார்க்கும் இந்த மாபெரும் பசுமை வெளி என்பது காட்டின் ஒரு சிறு பகுதித்தான். உண்மையான காடு என்பது மண்ணுக்கடியில் இருக்கிறது. அது பின்னி பிணைந்து ஆழம் ஆழம் என பறந்து விரிந்த வேர்களின் காடு. மண்ணுக்கடியில் எந்த வேர் எந்த மரத்துடையது, எந்த கொடியுடையது என்று அவைகளுக்கு மட்டுமே தெரியும். அவைகள் ஒன்றோடு ஒன்று பேச பொதுமொழி இருக்கலாம். மனித அறிவு அங்கெல்லாம் எட்டவே முடியாது என்று தோன்றுகிறது பேசிக்கொண்டே அவர்கள் இருவரும் ஒரு மலை முகடை நோக்கி நடந்தார்கள். பாதை முடியும் இடத்திற்கு பாரிதான் முதலில் சென்று நின்றான். சட்டென அவன் வண்ணம் சிறு சிறிதாக மாறுவதை ஆதினி கீழிருந்து பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் குழல்கள் எழுந்து காற்றில் பறக்க ஆரம்பித்தது. அவன் முகம் செவ்வொளியில் சுடர ஆரம்பித்தது. மெதுமெதுவாக ஏறி அவனை அடைந்த ஆதினி ஆச்சரியத்தில் அப்படியே ஸ்தம்பித்து நின்றாள். மாபெரும் பள்ளத்தாக்கின் உயர் மலை உச்சியில் இருவரும் நின்று கொண்டிருந்தார்கள். தூரத்தில் செவ்வொளியில் தழல் விரித்து தகதகவென ஒளிர்ந்து கொண்டிருந்தான் அந்தி சூரியன். செவ்வொளி இருவர் கண்ணிலும் நிறைந்து கண்ணீராக வழிந்தது. தூரத்தில் ஓசையற்ற மாபெரும் அருவி ஒன்று மலை உச்சியிலிருந்து தேவதையின் வெண்கேசமென வழிந்து தெரித்து சிதறி ஓடியது. ஆதினி ஒரு கணம் அதன் ஓசை கேட்கிறதா என்று அசைவிலாது நின்றாள். ஆங்காங்கே கூடு திரும்பும் பறவைகள் கரும் தீற்றலாக தெரிந்தன. பாரி செந்தழல் சூரியனையே பார்த்து கொண்டிருந்தான். அது மெதுமெதுவாக தரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. ஆதினிக்கு அது பற்றி எரியும் பந்து போல தெரிந்தது. தரையில் பட்டு எம்பி குதிக்குமோ என்றும் அவளுக்கு தோன்றியது. சட்டென செந்தழல் ஒளி வீசும் பாரியின் முகத்தை ஆதினி பார்த்தாள். அவன் கண்களில் நீர்த்துளிகள் வழிந்தன. அவளை அறியாமலேயே மெதுவாக அவன் கைகளை பிடித்தாள். வேந்தே என்று மெதுவாக அழைத்தாள். ஆதினி, நீ பார்க்க வேண்டும் என்று கேட்ட சுடரும் நாக்கள் இதுவா? பிரபஞ்சத்தின் ஆதிநாகம் காலையில் இந்த நாகக்கல்லை வெளியே எடுத்து வைத்துவிட்டு மாலையில் விழுங்குகிறதா? ஆதினி தனக்குள் இருந்த இருள் திரை பற்றி எரிந்து அகல்வதை உணர்ந்தாள். மெதுவாக ஆதினி தன் தலையை பாரியின் மீது சாய்த்தாள். பாரியின் இடக்கரம் ஆதினியின் இடையை வளைத்தது. இருவரும் கண்மூடினர். மெல்ல சூரியனின் ஒளியும் அடங்கியது. காட்டின் ஓசையும் மெதுமெதுவாக மாறத் தொடங்கியது. இரைச்சலிட்டு கூச்சலிட்டு பேசிக் கொண்டிருந்த பறவைகளின் சத்தம் அடங்கியது. காற்றின் வேகத்தில் ஆடிக்கொண்டிருந்த மரங்களின் சத்தமும் நிசத்தமானது. இரவு வண்டுகளின் ரீங்கார ஒளி காட்டை நிரப்ப ஆரம்பித்தது. இப்போது தூரத்து அருவியின் சத்தம் கூட மெலிதாக ஆதினிக்கு கேட்கத் தொடங்கியது. ஏதோ ஒரு பெயர் தெரியாத பறவை கூடு அணையாத தன் இணையை வேண்டி கூவிக்கொண்டிருந்தது. அந்த குரலில் இருந்த ஏக்கத்தை ஆதினி உணர்ந்தாள். பாரியின் இதய ஒளி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருந்தது. அவன் மூச்சின் வேகமும் வேறொரு தாளத்திற்கு மாறியது. அவன் கைகள் மேலும் அவள் இடையை இறுக்க ஆரம்பித்தது. ஆதினி பாரியின் மார்பில் முத்தமிட்டாள். பாரி ஆதினியின் உச்சந்தலையில் முத்தமிட்டான். ஆதினி மேலும் மேலும் என இறுக இறுக அணைத்தாள். எங்கிருந்தோ கிளம்பிய குளிர்காற்று இருவரையும் சூழ்ந்தது.
பாரி ஆதினியின் காதில், மழை வரும் என்று நினைக்கிறேன். காற்றின் வேகமும் குளிரும் மாறுகிறது. நாம் மலை உச்சியில் இருக்கிறோம். ஏதாவது பாதுகாப்பான இடத்திற்கு செல்வது நல்லது. நீங்கள் இருக்கும்போது வேறு என்ன பாதுகாப்பு எனக்கு வேண்டும்? இல்லை, காற்றின் வேகத்தை பார்த்தால் இடி மின்னல் வரும் என்று தோன்றுகிறது. அருகிலே ஒரு குகை இருக்கிறது. நாம் அங்கு செல்வோம். அப்படியென்றால் நாம் இப்போது விலக வேண்டுமா என்று கேட்ட நொடி தூரத்தில் ஒரு பெரும் மின்னல் வெட்டி இடி முழக்கம் சடசடவென அவர்களை கடந்து சென்றது. இயல்பாகவே இருவரும் பிரிந்து நின்றார்கள். ஆதினி, அருகில் தான் குகை, வா செல்லலாம் என்றான் பாரி. இப்போது இயல்பாக ஆதினியின் கைகள் பாரியிடம் நீண்டன. ஆதினியின் கரங்களை பிடித்து பாரி மெதுவாக அவளை வலதுபுறமாக அழைத்துச் சென்றான். சற்று தூரத்தில் இருள் வாய் என ஒரு குகையை காட்டினான் பாரி. அதோ அங்கே தான். உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? இது எங்களுடைய ரகசிய மறைவிடத்தில் ஒன்று. வா ஆதினி, பாதுகாப்பான இடம்தான். இருவரும் மெதுமெதுவாக ஏறி அந்த குகையின் வாயிலை அடைந்தார்கள். சடாரென எங்கோ மின்னல் வெட்டி ஒரு மரம் பற்றி எரிவதை இருவரும் பார்த்தார்கள். இடி மலைகளில் மோதி மோதி காட்டின் பரப்பையே அதிர வைத்தது. காட்டின் ஒளி மொத்தமாக மாறி தூரத்தில் எங்கோ பெரும் படை நகர்வு போல ஜோ என்ற சத்தம் இவர்களை நெருங்கி வந்தது. இவர்கள் பார்க்கும் தருணத்திலேயே மின்னல் வெட்டி பற்றி எரிந்த மரம் சட்டென அணைந்தது. சடசடவென மழைத்தூறல் சூழ்ந்தது. பின் காதில் மழை ஒளியைத் தவிர வேறெதுவும் கேட்கவில்லை. அவர்களை சூழ்ந்தது கருமையின் அடர் இருள். அவர்கள் கண்ணுக்கு வேறெதுவும் தெரியவில்லை. ஆதினி பாரியை மறுபடியும் இறுக்க அணைத்துக் கொண்டாள். இருவரின் உருவமும் கண்களிலிருந்து மறைந்துவிட்டது. ஆனால் ஒருவர் ஒருவரின் இருப்பும் இருவருமே தொட்டு உணர்ந்தார்கள். இன்மை என ஆன உடலில் கலந்தார்கள். ஆதினி முதல் முறையாக பச்சை வாசனை விடுத்து முல்லைப்பூவின் வாசனையை உணர்ந்தாள். அடர்ந்த வாசனை குகை முழுக்க சூழ்ந்தது. அவள் உடல் முழுக்க சூழ்ந்தது. மனம் முழுக்க நிறைந்தது. மேலும் என பாரியை இறுக தழுவிக்கொண்டாள். இறுக இறுக பாரியின் மூச்சொலி மாறுவதை உணர்ந்தாள். பாரி ஆதினியின் முயங்கும் மூச்சொலியை மட்டும் உணர்ந்து கொண்டிருந்தான். நேரம் மறந்து, காலம் மறந்து, சூழல் மறந்து, உடல் மறந்து, மனம் மறந்து, காதில் ஒலி மறந்து, கண்களில் ஒளி மறந்து, நாசியில் முல்லைப்பூவின் மனம் நிறைந்து, நாவில் சுவை ஊறி மெய் மெய் என உணர்ந்து அங்கே இரு உயிர்கள் முயங்கி தழைத்து களைத்தன. சட்டென அவள் நாசியில் மனம் மாறியது. உளுந்து வறுக்கும் வாசனை. பாரியின் முயங்கும் மூச்சொலி அன்று வேறொரு சீரும் மூச்சொலியை ஆதினி உணர்ந்தாள். தாம் இருவரையும் தாண்டி அங்கு வேறு யாரோ இருப்பதாக அவள் உணர்ந்தாள். மெதுவாக, வேந்தே இங்கு வேறு யாரோ இருக்கிறார்கள். நகரும் ஒலி கேட்கிறது, சீரும் மூச்சொலி கேட்கிறது. ஆதினி, ஆம் ஆம் வேந்தே. மூடியிருந்த இருவரின் கண்களுக்குள்ளும் சிவந்த ஒளி ஊடுருவியது. சட்டென ஒரே நேரத்தில் இருவரும் கண்ணை திறந்து பார்த்தார்கள். குகை முழுக்க சிவந்த ஒளி பரவியது. ஒளியின் மையப்புள்ளியை இருவரின் கண்களும் தேடியது. குகையின் மேடை ஒளியிலிருந்து ஒளி துவங்கி குகை முழுக்க பரவுவதை அவர்கள் கண்டார்கள். ஆதினி மெதுவாக, நாகக்கள், இது இங்கு இருப்பது எனக்கு முன்னமே தெரியும். அதனால்தான் இங்கு உன்னை நான் அழைத்து வந்தேன். வேந்தே. ஆம் ஆதினி, உன் ஆசை இதை பார்க்க வேண்டும் என்பது தானே. நீ கேட்டு நான் செய்யாமல் இருப்பேனா? ஆதினி பாரியை இறுக்க கட்டிக்கொண்டாள். சட்டென செவ்வொளி மறைந்து மறுபடியும் இருளானது குகை. வெளியில் காட்டை நீரால் நிறைக்கும் மழை. காலையில் குகையின் வாசலில் பறவைகளின் ஒலி கேட்டு பாறையின் மேல் படர்ந்திருந்த ஆதினித்தான் முதலில் எழுந்தாள். வேந்தே, எழுந்திருங்கள், பொழுது புலர்ந்துவிட்டது, நாம் செல்லலாம். சோம்பல் முறித்து எழுந்தான் பாரி. இருவரும் குகையை விட்டு வெளியே வந்தார்கள். மழை மாபெரும் காட்டையே குலைத்து போட்டிருந்தது. தூரத்தில் இரண்டு அருவிகள் புதியதாக தோன்றியிருந்தது. இருவரும் குகையை விட்டு மெதுவாக கீழே இறங்கி வந்தார்கள். ஆதினியின் கை பாரியின் தோளை தழுவியிருந்தது. கீழே இறங்கும்போது ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் ஆதினி பாரியை விலகிவிடக்கூடாது என்ற கவனத்தோடு நடந்தாள். தேர் அருகே வந்து புரவிகளை அழைக்கும் ஒலியை பாரி எழுப்பினான். ஒலி எழுப்பியவுடன் புரவிகள் எங்கிருந்தோ பாய்ந்தோடி வந்து நின்றது. அதை அழைத்து சேணம் பூட்ட பாரி எத்தனித்த போது ஆதினி, வேந்தே, என்ன கிளம்புவோம். நாம் கிளம்பவில்லை என்றால் இன்னும் சற்று நேரத்தில் ஆட்கள் நம்மை தேடி வந்து விடுவார்கள். இல்லை வேந்தே, முல்லைக்கொடி. என்ன முல்லைக்கொடி? இரு முல்லைக்கொடிகள் நம் தேரின் மேல் சரிந்து கிடக்கின்றன. ஆம், நேற்று இடிமின்னல் மழை அல்லவா, அதனால் சரிந்திருக்கும். நான் எடுத்து அந்த மரத்தின் மீது படர விடுகிறேன். போவோமா? இல்லை வேந்தே, கொடியை பாருங்கள். ஒரு கொடியில் இலைகள் நெருக்கமாக இருக்கின்றன, பெண் கொடி. இன்னொரு கொடியில் இலைகள் தள்ளி தள்ளி இருக்கின்றன, ஆண் கொடி. இரண்டிலுமே மலர்கள் பூத்து சிரிக்கின்றன அல்லவா? ஆம், தேரை விடுங்கள், அவை தேரை பற்றி படர்ந்து ஏறட்டும்.
நமக்கு ஒரு குகை அமைந்தது போல அவைகளுக்கு ஒரு தேர். தேரின் மீது பின்னி படர்ந்து ஏறட்டுமே. புரிகிறது. உன் கண்களுக்கு பூங்குடிகள் தெரிவதும் பூக்கள் தெரிவதும் மகிழ்ச்சித்தான் என்று கூறிக்கொண்டு பாரி லாவகமாக புரவியின் மீது ஏறி அமர்ந்தான். ஆதினியிடம் நெருங்கி ஒரு வட்டம் அடித்த பின் இடைவளைத்து தூக்கி புரவியில் அமர்த்திக் கொண்டு பரம்பு மலையை நோக்கி உறைந்தான். முற்றும். நன்றி நண்பர்களே. இது சி. சிவக்குமார்.